Super beautiful marvellous. கண் கருப்பு. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. இதை வாங்கிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கி மதுரை கொண்டு விற்கிறது வாங்கியிருக்கேன்.
கொண்டு போறீங்க மதுரை. இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினெட்டு ஐநூறு வாங்கியிருக்கேனே.
பதினெட்டு பதினெட்டாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
எவ்வளவு விலை குறைச்சிருக்கீங்க? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
சண்டைக்கு தான் வாங்கியிருக்கேன்.
முட்டுக்காக.
ஆமா,
ஆஹ் இதோட ஸ்பெஷல் சொல்லுங்களேன். இதை எப்படி செலக்ட் பண்ணி வாங்கினீங்க?
சண்டே ஸ்பெஷலா இருக்கும். அழகு அழகு காண்டி, கண்கருப்பு அழகு காண்டி.
ஆஹ் கண்கருப்பு கிடைக்காத அழகுக்கு.
ஆமா.
இருந்து வரீங்க?
சிவகாசி.
சிவகாசி. நீங்களும் தானா? ஆஹ் எதுக்காக ரெண்டு கிடா சரியான சைஸ்ல வாங்கியிருக்கீங்க? ஒரு கரும்போர் கிடா, ஒரு கன்னி கிடா. சூப்பரா வாங்கியிருக்கீங்க. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வீடு பாதுகாச்சு.
ஆஹ் பால் காய்ச்சிக்கு கிடா கறி போடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. எத்தனை கிலோ எஸ்டிமேட்டு? எவ்வளவு இதுல வந்தீங்க?
அதான் ஐம்பது கிலோ இருக்குங்க ரெண்டும்.
ஆ உங்க கறி எஸ்டிமேட் எவ்வளவு? ஐம்பது தானா?
ஆமாம், ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்குங்க ரெண்டும்.
ஆ ரெண்டு கிடா ஐம்பது கிலோவில் பிடிச்சாச்சு. சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது பத்தொம்பது ஐநூறு.
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு. இது பதினெட்டு.
பதினெட்டு.
சரி, ரெண்டு சேர்த்து ஐம்பது கிலோ கறி வந்துருமா? சரி, எப்படின்னு இருக்கு? ஏன் பால் காய்ப்புக்கு எல்லாரும் கறி கடையில சொல்லுவாங்க, நேரடியா வந்து சந்தையிலே நான் கண்ணாலதான் பார்த்து வாங்குவேன்னு சொல்லி வாங்கிருக்கீங்களே, என்ன?
நல்லா இருக்கு. இல்லை, நாங்கள் வாங்கி, ஆமாம், ஆமாம், அப்படிதான் வாங்குவோம்.
ஆ நமக்கு திருப்தியா இருக்கணும்.
சந்தையில கசாப்புடையில வெட்டினா பண்ணக்கடா கறியை போட்டு வெட்டி கொடுப்போம்.
ஆ
இந்த மாதிரி கறி நாட்டுக்கடை எல்லாம் ருசியா இருக்குங்களா?
குழம்பு வச்சோன்னு மணக்கணும் அடுத்த ஊருக்கு.
அது முறையடிச்சு.
சூப்பர் கிடாவா வாங்கியிருக்காங்க. எல்லாம் ஒண்ணு போல தரத்துல இருக்க. தாஸ், எல்லாம் நீங்க தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்.
எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
ஆறு.
ஆறு கிடா. என்ன இது ஒரே தரத்துல இருக்கு எல்லாமே?
இது ஒரு அசனத்துக்கு வாங்கியிருக்கு.
அசனத்துக்கு எல்லாம் கிடா தான் கேட்டாங்களா?
ஆமாம்.
எல்லாம் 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 எத்தனை கிலோ கறி இருக்கும் ஒவ்வொன்றும்?
முப்பது கிலோ, இருபத்தஞ்சு கிலோ முப்பது கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோக்கு மேல இருக்கும் ஒவ்வொரு கிடாவும்.
ம்.
சரி, மொத்தம் எத்தனை கிடா வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை விலை முடிஞ்சிருக்கு?
அஞ்சுலேருந்து ஆறு கிலோ வாங்கிட்டு வந்தோம். அதே மாதிரி வாங்கியாச்சு, ஆறு கிலோ வாங்கியாச்சு.
சரி, ஆறு கிடானா கறி எஸ்டிமேட் எவ்வளவு?
கறி எஸ்டிமேட்டு நூற்றி அறுபது நூற்றி அறுபது கிலோ இருக்கும்.
நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது கிலோ.
ஆமாம்.
இருக்கிற இந்த கிடாவை சொல்லுங்களேன், எவ்வளவு விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இந்த கடை இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
இருபதாயிரம். எத்தனை கிலோ கறி இருக்கும் இது?
இருபத்தேழு கிலோ இருக்கும்.
இருபத்தி ஏழு கிலோ. சரி,
இது நாட்டு கடை. நாட்டு கடையில சண்டை கடைக்கு சேர்ந்ததுண்ணா இது.
முட்டுக்குள்ளது என்ன?
ஆமா, பல்லுக்கிட்ட ஆறு புள்ளையே இருக்குண்ணே.
இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கு? ஆறு பல்லு. இதெல்லாம் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா?
இல்ல விற்பனை கொண்டு வந்துருக்கு.
சரி, இது என்ன விலையில கிடக்கு? என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தி ரெண்டு சொல்லியிருக்கண்ணே. இருபத்தி ரெண்டு சொல்லியிருக்கு.
இருபத்தி ரெண்டாயிரம். சரி, கேள்வி எதுவும் வச்சாங்களா மக்கள்?
கேள்வி பத்தொன்பது கேள்வி இருக்கு. கொஞ்சம் நெருக்கி வந்தா கொடுத்துடலாம்.
பத்தொ பத்தொன்பது வரைக்கும் வந்திருக்கு. இன்னும் நெருக்கி வந்தா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு போனா கறி எடை என்ன இருக்கும்?
கறி கரெக்டா ஒரு இருபத்தி ஏழு கிலோ நெருக்கணும்ண்ணே.
இருபத்தி ஏழு வரைக்கும் வந்துடும்.
ஏழு ஏழு. ஆமா,
சரி, இதை ரெண்டாவது நம்ம முட்டுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாமா?
முட்டுக்கு அதாவது தயார்படுத்துற பொறுத்து இருக்கு.
இல்ல விலகி இருக்கா?
தயார்படுத்துற பொறுத்து இருக்கு.
தயார்படுத்தணும் நம்ம போய்.
எத்தனை குட்டிகள்லாம் கொண்டு வந்தீங்க இந்த மாதிரி?
மொத்தம் ஆறு குட்டி கொண்டு வந்தானே.
சரி, சரி, இது ஒண்ணுதான் கிடக்கு.
ஒரு அஞ்சு வித்தாச்சு,
ரத்னவேல் வியாபாரி. எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க ஐயா?
இந்த கணக்கில் எழுபது எழுபத்தஞ்சு ரூபாய் கிடக்கு.
எழுபது எழுபத்தஞ்சு உருப்படி கிடக்கு. எல்லாமே மயிலம்பாடினா.
ஆமாம், மயிலம்பாடி.
இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்குயா?
வேற நாலு மத்த குட்டி.
நாலு மாச குட்டி. இது எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்கள் ராஜபாளையம்.
ராஜபாளையம். ராஜபாளையம் என்ன விலையா?
சோ குட்டிக்கு தகுந்த விலை இருக்கு.
குட்டிக்கு தகுந்த ஆவரேஜா ஒரு சொல்லுங்களேன். ஒரு ஒரு ஜோடி இத்தனை விலைக்கு மேல கொடுக்க மாட்டேன் குறைச்சி அப்படின்னு.
ஜோடி பதினஞ்சு ரூபாய்க்கு குறைச்சி கொடுக்க மாட்டோம்.
பதினஞ்சு ரூபாய்க்கு மேல குறைச்சி கொடுக்க மாட்டேன் ஒரு ஜோடி. ரைட். இன்னைக்கு ஆ சூப்பர்.
மதுரையில இருந்து வரோம்னே நாங்க. இங்க இருந்து எட்டாயிரத்துக்கு வந்தோம். எட்டா குட்டி வாங்குறோம்னு வந்தோம்.
ஆ
உங்க குட்டி பூராமே இந்த வட்டம் இறங்குனது சரியில்லை.
ஆ நீங்க எப்ப என்ன மாதிரி எதிர்பார்த்தீங்க?
ரேட்டு பூராமே நாங்க எதிர்பார்த்தது வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி கடை வாங்க வந்தோம்.
சரி,
அந்த மாதிரி கடை வந்து இறங்கல. இங்க வந்து குட்டி விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் விற்கணுமான்னு நான் ஒரு கோரிக்கை விடுறேன்.
ரைட்டு. இன்னைக்கு எது வாங்கிருக்கீங்க? கையில ஒண்ணு பிடிச்சிருக்கீங்க?
வாங்கியிருக்கோம். சும்மா சென்னையாடுன்னு சொன்னாங்க. சென்னையா இருக்கா என்னான்னே தெரியல. இது இது ஒன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ ஒன்பதாயிரம்
ஆமா, இந்த ரேட்டு கம்மியா கொடுத்தா குட்டி நிறைய வாங்கலாம் ஒரு அபிப்பிராயத்துல வந்திருக்கோம்.
வாங்கிருக்கீங்களா? எப்படி வாங்கிருக்கீங்க? வாங்கிருக்கீங்க. ரெண்டு சரியான சைஸ் நல்ல கொம்பு கிடாவா இருக்கு. ரெண்டு என்ன தேவையா வாங்கிருக்கீங்க?
விசேஷத்துக்கு வாங்கிட்டு
விசேஷத்துக்கு. எத்தனை கிலோ? என்ன ரேட்? ரெண்டு சேர்த்து இருபத்தி எட்டாயிரம் ரெண்டும்.
இருபத்தெட்டு
கறி இட மதிப்பு என்ன வரும்?
நாற்பது கிலோ வரும்.
நாற்பது கிலோ. நல்ல திருப்திகரமா அமைஞ்சிருக்கு. விசேஷத்துக்கு இங்க வந்து பிடிச்சிருக்கீங்க. கறி எப்படின்னா இருக்கும்?
கறி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்னா இல்ல போர் குட்டியில கண்கருப்பு.
நல்ல நல்ல குட்டியா இருக்கு.
ஆஹா, பிரமாதம், லட்டு மாதிரி இருக்கு.
ஆமா, ஏன்னா இது நாலு இரநூறு இரநூறு.
ரைட். என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க? நாலு இருநூறு, நாலாயிரத்தி இருநூறு.
ஆமா,
இது இறகடிக்கும்ல தனியா?
கண்டிப்பா.
சரி, எந்த ஊர் போகுது?
ஏன்னா மதுரை போகுது.
மதுரை. வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, வாங்கி கொடுத்துருக்க அண்ணனுக்கு. நிறைய பக்கம் இந்த குர்பானிக்கு எல்லாரும் குட்டி நிறைய வாங்குறாங்க. பக்கத்து கணக்கு பண்ணி.
வாங்குறாங்க, அதனால விலை கூடி இருக்கு.
ஆமா,
சரிங்க தம்பி.
மதுரைண்ணே.
மதுரை. எத்தனை குட்டிகள் வாங்கிருக்கீங்க?
ரெண்டு குட்டி.
ரெண்டு. ரெண்டு நல்லா பொட்டு குட்டி வாங்கிருக்கீங்க. இது சின்ன குட்டியா இருக்கா?
ஆமாண்ணே, சின்ன குட்டியான அடி குட்டி வாங்கிருக்கு.
இது இது எவ்வளவு?
அடிக்கியானே வாங்கியிருக்கோம். கரெக்டா வரும்ண்ணே ரெண்டுமே.
அஞ்சு இரநூறு ரூபா இந்த குட்டி.
இது அஞ்சு இருநூறு. இது நாலு ஐநூறு.
இது நாலு ஐநூறு வாங்கினோம்ண்ணே.
ஆமாண்ணே,
இதெல்லாம் எதுக்கு வாங்கிருக்கீங்க?
அடிக்கியானே சண்டைக்கு.
முட்டுக்கு.
முட்டுக்கு
ஆஹ் அப்படி என்ன இதுல ஸ்பெஷல் இருக்கு சொல்லுங்க.
ஸ்பெஷல்ல வந்து நம்மள்ட்ட வந்து தோரணா நம்ம வந்து களத்துல இறங்கி நம்ம குட்டி அடிச்சுன்னா தரமா இருக்குமே.
அப்படியா?
அது நம்ம நேமு தானே.
அது ஒரு கெத்து தானே.
ஆஹ் இது எத்தனை மாசம் குட்டி இது?
இது கரெக்டா சொல்ல போனா ஒரு நாலு மாசம் குட்டி கூட இருக்காதுண்ணே.
சரி, இது எப்போ அதை முட்டுக்கு பயன்படுத்தி கொண்டு வருவீங்க?
மூணு மாசம் அங்க வந்து நீச்சல் போட்டு பயங்கரமா உள்ள ஒன்றரை வருஷம் ஆகும்ண்ணே.
ஒரு வருஷம் ஆகுமா?
நல்லா ஒன்றரை வருஷம் ஆகும்.
ஒன்றரை வருஷம் ஆகும். சரி, அதுல என்ன அப்படி ஒரு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்?
கெத்து தானே.
அண்ணே, எங்களுக்கு வந்து களத்துல வந்து நேம் இருக்கணும்ண்ணே. இந்த மாதிரி இவன் குட்டி இறங்குச்சு, இந்த மாதிரி சண்டைக்கு வந்து
ஆ ஆ
இப்ப கிரிக்கெட்டு கபடி தமிழ்நாடு டீம் ஜெயிச்சிச்சுன்றமே அந்த மாதிரி ஆனா எங்களுக்கு ஒரு கெத்து.
ஜெயிச்சு எங்களுக்கு வந்து நேம் இருந்தா போதும் இந்த மாதிரி.
ஆ நேம் இருக்கும்.
அவ்வளவுதான்.
ஆமா.
குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நாலு
நாலு. நாலு ஒரு நான் ஒரு மூணு மாசத்துல இருந்து அதையும் சேர்த்து அஞ்சு குட்டி.
சொல்லுங்க.
அஞ்சு குட்டி. அஞ்சு குட்டி.
ஆ எல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது ஒரு ரெண்டு மாசம், இது நாலு மாசம் குட்டி.
சரி, இதெல்லாம் நாலு மாச குட்டிகள். இந்த செம்மறி ஆடு குட்டி வாங்குறதுக்கு என்ன ரீசன்? எதுக்காக வாங்கிருக்கீங்க?
மாடு ஆடோட பேசுறது நல்லா இருக்கும்.
ஓ, மா மாட்டுக்கால் அப்படி போட்டு.
வெள்ளாடு வெள்ளாடுனா குளம் கட்டணும். இதுக்கு வந்து புல்லுகளை மஞ்சள் போடணும்.
அப்படியே மேய விட்டுறலான்னு பாக்கீங்க. சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சதுயா?
ஜோடி பதினாலு ரூபா.
பதினாலு. சரி, இதெல்லாம் எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
இன்னும் ஆறு மாசம் வளர்க்கணும்.
ஆறு மாசம் வளர்த்தா நமக்கு வாங்கின விலைக்கு கிடைக்குமா?
ஆமாம், டப்புலாக வைக்கலாம்.
டபுளா விற்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம்.
நத்தம் வாழை வாழைப்பழாங்கப்பட்டி.
அடேங்கப்பா. ஆ, இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம், செம்பிள் குட்டி வாங்க.
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு பிளான் பண்ணி வந்தீங்க?
ரெண்டு குட்டி நாலு குட்டி வாங்கணும்டா.
சரி,
விலை வச்சு கூட வைக்கவும் ரெண்டு குட்டி வாங்கியிருக்கான்.
நாலு குட்டி வாங்கணும்னு வந்தீங்க. விலையை பொறுத்து ரெண்டு வாங்கியிருக்கீங்க, இன்னும் ரெண்டு பார்க்கணும்.
ரெண்டு வாங்கியிருக்கான். பார்க்கணும்.
ம், ரைட். அழகான கலர் குட்டி, நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டினா இருக்கும்?
இது ரெண்டு மூணு மாதம் குட்டி இருக்குண்ணா.
மூணு மாசம் குட்டி, ரெண்டுமே கடா குட்டி, ஒரிஜினல் பொட்டு.
பொட்டு பொட்டு குட்டி.
இதெல்லாம் இறகடிக்கும்னு சொன்னாங்களா எப்படி?
இறை நம்ம பால் கொடுக்கணும், இறையும் கிடைக்கும்.
பால் போட்டா நல்லது. ரைட். இது ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பதினோராயிரம்ண்ணா.
பதினோராயிரம். பதினோராயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்களே, இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? எப்படி அழகுக்கா, ஒரு ஆப்பிக்கா, இல்ல வளர்த்து பக்ரீத்துக்கு விற்கிறதுக்கா?
வளர்ப்பு வளவுக்கு வளர்த்து முட்டு சண்டைக்கு வைக்கிறது.
முட்டுக்காக.
முட்டுக்காக.
முட்டுக்கு பார்த்து வாங்குறது எப்படி வாங்குனீங்க?
நம்ம காலு கா மூஞ்சி மூக்கு இதெல்லாம் பார்த்து வாங்குறது நல்லா இருக்கணும்.
ஆ, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கணும். நாலு குட்டி, நாலும் வெள்ளாட்டம் குட்டி. இது கெடா குட்டியா பொட்டை குட்டியா? எல்லாமே எல்லாமே கெடா குட்டி.
கிடா குட்டி, கிடா குட்டி
எல்லாம் ஒரே தரத்துல வாங்கியிருக்கீங்களே, என்ன பிளான்ல வாங்கியிருக்கீங்க?
வளர்க்குறதுக்கு.
வளர்க்குறதுக்கு. வளர்க்குறதுக்கு எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசா வாங்குவாங்க, சென்னையாடு வாங்குவாங்க, குட்டி வாங்குவாங்க.
இல்லை இல்லை, இது வளர்ப்பு குட்டி. இந்த சைஸில் தான் வாங்கி வாங்க வாங்கி ஒரு நாலு மாதம் வளர்ப்போம், அவ்வளோதான் விற்பனை.
ஆ, வாங்கி எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? அவ்வளவுதான், நாலு மாசம் வளர்ப்பு, அப்புறம் விற்பனை. சரி, இப்போ இது ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது ஜோடி பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கிருக்கோம்.
ஜோடி பதினஞ்சாயிரம்.
ஆ,
சரி, இப்போ நாலு மாசம் வளர்த்தோம்னா நம்ம எவ்வளவுக்கு விற்கலாம்?
நாலு மாதம் வளர்த்தோன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வள விற்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து.
எல்லாத்தையும் சேர்த்து வளர்ப்பை பொறுத்து இருக்கு,
ஆ ஆ விற்கலாம். ஆனா கண்டிப்பா லாபம் தான்.
விற்கலாம் கண்டிப்பாக லாபம்.
ஓகே,
மதுரை ஏர்போர்ட்டு.
ஏர்போர்ட் பக்கத்துல.
ஆமா,
சரி, ரைட்டு. குட்டி வாங்கிருக்கீங்களா எப்படி?
கிடா வாங்கியிருக்கோம்.
ஆ, எத்தனை?
ஒன்று வாங்கியிருக்கோம்.
ஒண்ணு. ஒண்ணு காக்கடாய்.
காக்கடாய் வாங்கியிருக்கோம். ஆட்டுக்கு வெள்ளை வெள்ளை வெள்ளையாட்டு.
வெள்ளாட்ட கடாயா செம்மறியா? வெள்ளாட்டங்கடாயில கன்னிக்கிடா வாங்கியிருக்காங்க.
ஆமா,
கன்னிக்கிடா பாக்குறதுக்கே அற்புதமா இருக்கு. இதெல்லாம் பல்லு எப்படின்னா இருக்கு?
நாலு பல்லு.
நாலு பல்லு. சரி, என்ன விலைக்கு முடிஞ்சதுன்னு?
பதினாலு ஐநூறு.
பதினாலாயிரத்தி ஐநூறு.
ஆமா,
என்ன எல்லாரும் இந்த போர்க்கடா, கரும்போரு, செம்போர் அதான் வாங்குவாங்க, நீங்க கன்னிக்கடா.
இந்த தோட்டம் கன்னி கடை போன போற செம்பூர் வச்சிருந்தோம்.
சரி.
இந்த தோட்டம் கன்னி கடை வாங்கியாச்சு.
ஆஹ் இல்ல கன்னிக்கடா அப்படி நல்லா இதா இருக்குமா?
இல்லை கொஞ்சம் ஆக்டிவிட்டியா நல்லா இருக்கும்.
குட்டி நல்லா விழுமா சேல்ஸ்?
கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஆக்டிவிட்டி நல்லா இருக்கும்.
ஆஹ் ஏன்னா இந்த பல்லு எப்படி இருக்கு?
ஆட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு இன்னும் வச்சு வளர்த்துக்கலாம்.
ஆமா, வச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வச்சுட்டு ஆட்டு
சரி, எப்படி எப்படி இருக்குண்ணே திண்டுக்கா? அங்க மதுரையில இருந்து வந்திருக்கீங்களா, சந்தை எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா விலை எல்லாம் நல்லா மிச்சமாக தான் இருக்கு.
ஏன் உங்க ஊர்லயே ரெண்டு சந்தை இருக்கு?
அது நம்ம ஏரியா ஒரு பள்ளி தடம் கட்டுப்பட்டியா இருக்கும். இது கொஞ்சம் நீட்டோ நேரம் நல்லா இருக்கும்.
குட்டையா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமா,
ஓ, பரமக்குடி வேன் பிடிச்சு வந்தாச்சுன்னா.
பரமக்குடிண்ணே. ஆமாண்ணே. ஆமாண்ணே.
ரைட். எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நாற்பது குட்டி வாங்கிருவோம்ண்ணே.
நாற்பது.
ஆமாண்ணே.
இதெல்லாம் வளர்ப்புக்கா கடைக்கா?
கடைக்குண்ணே.
கடைக்கு நாற்பது குட்டிகள்.
ஆமாண்ணே.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தைகள்? எப்படி இருக்கு குட்டிகள் வரத்து?
பரவாயில்லண்ணே, நல்லா வரது.
எப்படி இருக்கு? நல்ல வரத்து.
ஆ பரவாயில்ல.
விலைகள்லாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? ஆஹ் என்ன குட்டி போட்டிருக்குது?
கிடா குட்டி பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. சூப்பரா இருக்கு. பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு
சரி சரி.
பல்லு சேர்ந்துருக்கு. சரி, ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு வாங்கினீங்க?
இருபத்தி நாலு ரூபா. இருபத்தி நாலு.
இருபத்தி நாலாயிரம். இருபத்தி நாலாயிரத்துக்கு வாங்கினா நமக்கு நல்ல விலை தானா எப்படி?
இந்த குட்டியை பார்த்து வாங்கணும். வளர்ப்பு நல்லா வளர்ப்பு.
நல்லா வளர்த்துருக்கானா? ரெண்டு குட்டி சோடெல்லாம் வளர்த்துருக்கு.
பால் சத்தான ஆடு.
இவ்வளவு பெருசா குட்டி வளர்ந்துட்டு அடுத்து ஆடு எதுவும் விரட்டி இருக்குமா?
எப்படி தெரியல.
தெரியல, போனாதான் தெரியும்.
சரி,
சரி, எவ்வளவு விலையை குறைச்சிங்க? எவ்வளவு விலையை வியாபாரிகிட்ட சொன்ன விலையில இருந்து குறைச்சிங்க?
என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் பார்த்தா
ஆயிரம் ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
இந்த மண்ணு கட்டி
சரி.
குட்டியை பார்த்தா வாங்கணும்.
ஆஹ் இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன லாபம் சொல்லுங்க?
நீ இது வேணா குட்டியோட வேணா லாபம்.
இல்ல இருபத்தி இவ்வளவு. ஆ இது எப்படி நம்ம போட்ட காசை எடுக்கிறது?
குட்டியோட வேணா லாபம். போட்டாங்கன்னா ரெண்டு நாலு மூணு மாதம் வளர்க்கணும்.
ஆ வளர்த்தா அந்த எடுத்துடலாமா?
வளர்த்தா இருபது ரூபா குட்டி வித்து குட்டியில இருக்கு ஆடு மிச்சம்.
குட்டி குட்டியில எடுத்துடலாம். நாற்பத்தி எட்டு. ரெண்டு கிடாவும் சேர்த்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வீட்டு விசேஷத்துக்கு வாங்கிட்டு போறாங்க. கறி எஸ்டிமேட் என்ன எதிர்பார்த்தீங்க? ஒரு ஐம்பது கிலோ பார்த்துருப்பீங்களா? நாற்பத்தஞ்சு கிலோ. இந்த ரெண்டு கிடாயும் ரெண்டு மயிலம்பாடியும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.